ஸோ ஒரு 2000 ருபீஸ் வச்சு ஒரு 10 to 15% profit வரைக்கும் அவங்க பார்க்கலாம். ஸோ இதுவே வந்து ஒரு டீலர்ஷிப்பா எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 50,000 ருபீஸ் இருந்தானா டீலர்ஷிப்பா எடுத்து அதை அவங்க ஒரு 50% ப்ராஃபிட் வரைக்கும் அவங்க வந்து பார்க்கலாம்.
ஒரு டீலருக்கு வந்து மார்க்கெட்டிங் சப்போர்ட்டும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் டாய்லெட் கிளீனர். இது 10 கோடி வீட்ல வந்து நம்ம இதை பார்க்கலாம். இன்கிரீடியன்ஸ்ல வந்து ஆசிட் இருக்கு, புகை கொடுக்கக்கூடிய ஆசிட் இருக்கு, நம்ம ஸ்கின்னை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கு.
என்னோட பேபிக்கு வந்து she faced a lot of difficulties. She had allergies to detergents. Doctor கிட்ட பேசும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது. Basically I'm a biotechnologist and அம்மா வந்து பயோகெமிஸ்ட்ரி அவங்க. டுகெதர் வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் கொண்டு வந்தோம். நம்ம டே டு டே லைஃப்ல வந்து வேஸ்ட் ஃப்ரூட் பீல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த வேஸ்ட் ஃப்ரூட் பீல்ஸ் அதை வச்சு தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
குறைஞ்ச முதலீட்டுல ஒரு மாசத்துக்கு 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற ஒரு பொட்டன்ஷியல் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்பர் டிஸ்பிளே ஆகுது, அதுக்கு நீங்க வந்து காண்டாக்டும் பண்ணலாம்.
Hi all, welcome back. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட vibrations of mind ல ஒரு startup company, innovative product பண்ணிட்டு இருக்கக்கூடிய அம்மா பொண்ணு, அவங்கள இன்டர்வியூ பண்றதுக்காக வந்திருக்கோம். Basically they are from Coimbatore. அதாவது நேச்சர் ஃப்ரெண்ட்லியா ரொம்ப இயற்கையான முறையில அவங்க இந்த பிசினஸை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இன்டர்வியூ பண்ணி இந்த பிசினஸ் பிளான்ஸ் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்க கொடுக்க போறாங்க, எர்னிங்ஸ் ரீதியா ப்ராடக்ட் ரீதியான்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello ma'am, welcome both of you.
வணக்கம்.
வணக்கம் மேம், உங்களை பத்தி ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் நம்மளோட மக்களுக்காக.
வணக்கம், என் பேரு மதுமிதா ஹரீஷ். எங்க கம்பெனி நேம் வந்து NatureCare BioTech LLP. எங்களோடது ISO and GMP certified கம்பெனிங்க. ஸோ பேசிக்கலி வந்து எங்கள் கம்பெனி ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 2023ல ஸ்டார்ட் பண்ணோம். நானும் எங்கள் அம்மா மிஸ்ஸஸ் ஹேமமாலினி துக்காராம் ரெண்டு பேரும் சேர்ந்து we are running this company passionately.
பேசிக்கா இப்படி ஒரு கம்பெனி, because ரொம்ப நேச்சர் ஃப்ரெண்ட்லி, 100% கெமிக்கலை வந்து எலிமினேட் பண்ணிட்டு நேச்சுரலா ஒரு ப்ராடக்ட் வந்து மக்களுக்காக கொண்டு வந்திருக்கீங்க. இது ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும் இல்லையா? So what is intention?
என்னோட பேபிக்கு வந்து she faced a lot of difficulties. So ஒரு நியூ பார்ன் பேபியாக இருக்கும்போதே வந்து she had allergies to detergents. அது கண்டுபிடிக்கவே வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நாங்கள் டாக்டர் கிட்ட போய் கேட்கும்போது என்ன மாதிரி ஃபுட் கொடுத்தீங்கன்னு வந்து டீட்டெயில்டாக கேட்டாங்க. பட் அதுலேயுமே எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாங்கள் பார்க்கும்போது டாக்டர் கிட்ட பேசும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, நீங்க வந்து டிட்டர்ஜென்ட்ஸ் செக் பண்ணுங்க, டிட்டர்ஜென்ட்ஸ் என்ன மாதிரி டிட்டர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்றீங்கன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க, அதனால கூட வந்து உங்களுக்கு ஸ்கின் ரேஷஸ், ஸ்கின் அலர்ஜிஸ் எல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ பிறந்த பேபியா இருக்கும்போது we were not even able to carry the baby.
நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உணவுப் பொருட்கள் மட்டும்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். மேல வந்து நம்ம போடுறதே கூட வந்து அது ஃபுட்டு மாதிரி தான், அதுவும் ஸ்கின்னோட போர்ஸ்ல வந்து அது பெனிட்ரேட் ஆகுது. ஸோ நமக்கே தெரியாம இன்டைரக்டா வந்து நம்ம பாடிக்குள்ள ஒரு ஸ்லோ பாய்சனா வந்து அது இறங்குது. ஸோ இதனால வந்து நிறைய இம்பாக்ட்ஸ் வந்து நிறைய நோய்கள், நிறைய அலர்ஜிஸ் வந்து வருது.
Basically I'm a biotechnologist and அம்மா வந்து பயோகெமிஸ்ட்ரி அவங்க. ஸோ we both டுகெதர் வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் கொண்டு வந்தோம். நம்ம டே டு டே லைஃப்ல வந்து வேஸ்ட் ஃப்ரூட் பீல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த வேஸ்ட் ஃப்ரூட் பீல்ஸ் அதை வச்சு தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ அந்த வேஸ்ட் ஃப்ரூட் பீல்ஸோட ஃப்ளவர்ஸ், ஹர்ப்ஸ் இதெல்லாமே சேர்த்தி ஒரு எஃபெக்டிவ் ஃபார்முலேஷனோட நாங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்திருக்கோம். இதை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ்ல என்ன பண்ணுறோம், water, fruit peels and jaggery இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 45 டேஸ் வந்து ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ்ல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். That is beneficial micro organisms, நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நுண்ணுயிர்கள் வந்து ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆக தான் அந்த ஃபார்முலேஷன் வந்து எஃபெக்டிவ் ஆகும். இந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து அந்த சர்ஃபேஸ்ல இருக்கிற அந்த டர்ட், கழிவுகளை வந்து அரிச்சு எடுக்கிற தன்மை இருக்கு. ஸோ அதுதான் வந்து அந்த நுண்ணுயிர்கள் வந்து இந்த கிளீனிங் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். Floor cleaner, laundry wash, dish wash, multipurpose cleaner, toilet cleaner, water tank cleaner. ISO and GMP சர்டிஃபிகேஷனோட நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸ்ல வந்து நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து இருக்குன்னு இப்போ நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுல நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து நம்ம ஃபார்முலேட் பண்ணியிருக்கோம். இதுல ஃப்ளோர் கிளீனர்ல வந்து சிட்ரஸ் பீல்ஸ், நம்ம ஏன் சிட்ரஸ் பீல்ஸ் வந்து இதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கிளென்சிங் ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ தரையை வந்து நல்லா சுத்தமா வந்து அது க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சிட்ரஸ் பீல்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது லாண்ட்ரி வாஷ் பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஏன் வந்து ரோஸ் பெட்டல்ஸ் யூஸ் பண்றோம்? அதுக்கு வந்து கிளீனிங் ப்ராப்பர்ட்டியும் இருக்கு, சாஃப்டனிங் ப்ராப்பர்ட்டி. அதாவது வந்து அந்த துணிகள் வந்து சாஃப்டா இருக்கிறதுக்கு தனியா ஒரு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இதுலயே வந்து ரெண்டு வேலையும் இந்த ஒரே ப்ராடக்டே வந்து பண்ணும். அடுத்தது பாத்தீங்கன்னா டிஷ் வாஷ். அந்த டிஷ் வாஷ்ல வந்து நம்ம அந்த பழங்காலத்துல வந்து எப்படி எலுமிச்சம்பழம் இதுதானே வந்து நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அந்த சிட்ரஸ் பீல்ஸ் வந்து கொடுக்குது. அடுத்தது வந்து டாய்லெட் கிளீனர். இந்த டாய்லெட் கிளீனர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு முக்கியமான பொருளா வந்து நாங்க வந்து இதுல வந்து நாங்க பாக்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ற கெமிக்கல் கிளீனர்ஸ்ல வந்து நம்ம என்னதான் வந்து அதை வாஷ் பண்ணாலுமே, கிளாசெட்டு இதுக்கெல்லாம் வந்து நம்ம வாஷ் பண்ணாலுமே நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ரொம்ப கிளீனா இருக்கு, தண்ணி போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நமக்கே தெரியாம மேல வந்து அந்த துகள்கள் ரெசிடியூஸ் வந்து மேல இருக்கும். அது திரும்பியும் நம்ம வந்து போய் யூஸ் பண்ணும்போது அது அப்படியே ஸ்கின்ல வந்து பெனிட்ரேட் ஆகி நிறைய ஸ்கின் டிசீசஸ் வந்து வருது. இப்ப நம்ம பெரியவங்க மட்டும் இல்லாம குழந்தைங்களுமே வந்து அதே கிளாசெட் தான் யூஸ் பண்றோம். அப்ப குழந்தைங்களுக்கும் வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து அந்த சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்தே வந்து இவ்வளோ கெமிக்கல்ஸ்க்கு வந்து எக்ஸ்போஸ் ஆறாங்க. ஸோ அது நாள் பட நாள் பட வந்து நிறைய நோய்களை வந்து உண்டாக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கண்டுபிடிச்சது நம்மளுடைய டாய்லெட் கிளீனர்.
மேம், ஒரு டஃபஸ்ட் ப்ராடக்ட் எடுத்து ஹேண்டில் பண்றீங்க. Because வந்து நமக்கு தெரியும் இன்னைக்கு டேட்ல வந்து காம்படிஷன் அப்படின்றது வந்து டிட்டர்ஜென்ட் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில ரொம்ப ஹெவியா போயிட்டு இருக்கு. பட் ஸ்டில் வந்து நீங்க அதுலயுமே ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்டை கொண்டு வந்து ஹேண்டில் பண்றீங்க. எது வந்து உங்களோட ப்ராடக்ட்டை வெளியே எடுத்துட்டு வர்றதுல உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளிங் மொமெண்ட்னு சொல்லுவாங்களே, எது உங்களோட ஸ்ட்ரகிளிங் மொமெண்டா இருக்கு?
ஒரு ஆப்டான கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. எங்களுடைய சேலஞ்சஸ் ஒரு சின்ன ஒரு டெமோல வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் டாய்லெட் கிளீனர். இது மார்க்கெட்ல வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு டாய்லெட் கிளீனர். 10 கோடி வீட்டில் வந்து நம்ம இதை பார்க்கலாம். இதுல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த லேபிள்ல வந்து நீங்க பார்க்கலாம், சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லி போட்டிருப்பாங்க. இன்கிரீடியன்ஸ்ல வந்து ஆசிட் இருக்கு, புகை கொடுக்கக்கூடிய ஆசிட் இருக்கு, நம்ம ஸ்கின்னை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கு. அது இல்லாம ஃபார்மால்டிஹைட் அந்த மாதிரி வந்து நிறைய வந்து கெடுதல் பண்ற கெமிக்கல்ஸ் இருக்கு. இதுல வந்து ஐ டேமேஜ் ஆகலாம், ஸ்கின் டேமேஜ் ஆகலாம், குழந்தைகள் அவங்களுடைய ரீச்ல இருந்து தனியா வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. ஒரு தலைமுறையே வந்து இதனால வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. எக்ஸ்போஸ் ஆனதுல நிறைய வந்து நோய்கள் வந்து இதனால வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்கின் பெனிட்ரேஷன் இதுக்கெல்லாம் மேல வந்து திரும்பியும் இந்த கெமிக்கல் வந்து நிலத்துக்கு தான் போகுது. திரும்பியும் அந்த நிலத்துக்கு போனதை வந்து பூமராங் மாதிரி திரும்பியும் அது நமக்கே தான் வந்து சேருது. உணவுன்னு பார்க்கும்போது வந்து ஆர்கானிக் உணவு அப்படிங்கிறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். துணிகள்ல கூட வந்து ஆர்கானிக் துணிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம மாறிட்டோம். சானிட்டரி நாப்கின் அப்படிங்கும் போது அதுக்கும் வந்து ஆர்கானிக் அப்படிங்கிறது மாறிட்டோம். ஆனா இந்த மாதிரி ஒரு கிளீனர்ஸ், டாய்லெட் கிளீனர் அப்படிங்கிற ஒரு பொருட்களுக்கு வந்து நம்ம எப்ப வந்து இதனுடைய இம்பார்ட்டன்ஸை வந்து நம்ம உணர்ந்து இவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கு, இதனால வந்து அடுத்த ஜெனரேஷனே வந்து இதனால வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கறத வந்து நம்ம எப்போ ரியலைஸ் பண்ண போறோம். ஸோ இதை வந்து முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுதான் எங்களுடைய டாய்லெட் கிளீனரை வந்து நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா வந்து நேச்சுரல் முறையில, இயற்கையான முறையில வந்து நம்ம தயாரிச்சிருக்கோம். ஸோ எப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இயற்கையான முறையை வந்து நம்ம கடைபிடிக்க போறோம், அதே மாதிரி ஒரு கிளீனிங் ப்ராசஸ் தான் வந்து இதுவும் கொடுக்க போகுது. ஸோ நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நல்லபடியா வந்து ஒரு சாயில், ஏர், வாட்டர் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம இந்த சேஞ்சை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பா கொண்டு வந்தே ஆகணும். இப்போ நம்மளுடைய இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பீல்ஸ், மிக்ஸ்டு ஃப்ளவர்ஸ், அப்புறம் வந்து வெல்லம், தண்ணி, நேச்சுரல் சர்ஃபேக்டன்ட், இந்த மாதிரி பொருட்களை வச்சு தான் நம்ம பண்றோம்.
ஸோ உங்க எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருக்குங்க, கெமிக்கல் கிளீனர்ஸ் மாதிரியே நேச்சுரல் கிளீனர்ஸும் க்ளீன் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். கண்டிப்பா வந்து நேச்சுரல் கிளீனர்ஸும் அதே வேலை தான் பண்ணுது. ஸோ கெமிக்கல் கிளீனர்ஸ்ல பார்த்தீங்கன்னா கிளீனிங் பண்ணுது, ஆனா உங்களுக்கு வந்து ஹார்ம்ஃபுல்லான சைடு எஃபெக்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்குது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா நேச்சுரல் கிளீனர்ஸ் வந்து கிளீனிங் பண்ணுது, ஆனா உங்களுக்கு எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் தராது உங்களுக்கு.
பாயிண்ட், இப்போ ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட் நீங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. டோட்டலி எத்தனை நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பண்றீங்க மேம்?
ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க.
ஓகே,
ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸும் இருக்கு, பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸும் இருக்கு.
பர்சனல் கேரும் பண்ணிட்டு இருக்கீங்க.
எஸ்,
Okay ma'am. So இப்போ நம்மளோட ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிசினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து உங்க கூட ஒரு டைப்ல வரணும்னு நினைக்கிறாங்க, என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறீங்க? ஒரு மினிமம் ஸ்கேல்ல நம்ம வீட்ல இருந்து உமன் எவ்வளவு பேர் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
ஓகே. ஸோ இதுல மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் இருந்தால் போதுங்க. ஸோ ஒரு 2000 ருபீஸ் வச்சு ஒரு 10 to 15% profit வரைக்கும் அவங்க பார்க்கலாம். ஸோ இதுவே வந்து ஒரு டீலர்ஷிப்பாக எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு 50,000 ருபீஸ் இருந்தானா டீலர்ஷிப்பாக எடுத்து அது அவங்க ஒரு 50% ப்ராஃபிட் வரைக்கும் அவங்க வந்து பார்க்கலாம்.
ஒரு டீலருக்கு வந்து மார்க்கெட்டிங் சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து டிஸ்பிளே போர்ட்ஸ், அப்புறம் ப்ரோஷர்ஸ், பேம்ப்ளெட்ஸ், ப்ராடக்டோட நாலேஜ், இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் அண்ட் சப்போர்ட்டும் வந்து டீலருக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். குறைஞ்ச முதலீட்டில் ஒரு மாசத்துக்கு 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற ஒரு பொட்டென்ஷியல் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டுக்கு அடியில் வருது. டெய்லி யூஸ் பண்ணுற இது ப்ராடக்ட்னால வந்து நமக்கு ஒரு பொட்டென்ஷியல் ஆர்ஓஐயை வந்து கொடுக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே வந்து ஒரு நம்பர் டிஸ்பிளே ஆகுது, அதுக்கு நீங்கள் வந்து காண்டாக்டும் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயும் வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.
ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நீங்கள் செக் அவுட் பண்ணலாம். எர்த் கேர் பயோ என்சைம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குங்க. அதில் நீங்கள் செக் பண்ணி you can also DM us to get the products.
And already எக்ஸிஸ்டிங்ல யாருன்னா இருக்காங்களா மேம்? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து கமர்ஷியலா ஹேண்டில் பண்றவங்க லைக் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா?
ஸோ இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா organic stores, super markets, hospitals அந்த மாதிரி நிறைய இடத்துல வாங்கிட்டு இருக்காங்க இந்த ப்ராடக்ட்ஸை. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ப்ராடக்டோட வேல்யூ தெரிஞ்சு எங்களை அப்ரோச் பண்ணி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சில ஸ்கூல்ஸுமே வந்து இந்த ப்ராடக்ட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து kids safe product.
So S, இப்போ வந்து நம்ம எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக நம்ம அன்றாட நாள்ல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டை பத்தி பார்த்துருக்கோம். அதையுமே வந்து நேச்சுரலாவே வித் ப்ரூஃபோட வித் சர்டிஃபிகேஷன்ஸோட ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கிளென்சைம் என்ற பிராண்ட் நேம்ல அவங்களோட ப்ராடக்ட்ஸை மக்களுக்கு ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ராப்பரான ஸ்கேல் அப்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா நீங்க நேரடியா விசிட் பண்ணி கூட அவங்க கிட்ட கம்ப்ளீட் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் த்ரூ கால் நம்பர் எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கோம். த்ரூ கால் நீங்க வந்து அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல தரமான ப்ராடக்டை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கும் நல்லது, நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கும் நல்லது. இந்த மோட்டோவோட மூவ் ஆன் பண்ணக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு நமக்கு தேவையான முழுமையான சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். வெரி கிளாட் மேம், ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் இந்த பிசினஸை நீங்க அடுத்த கட்டத்துக்கும் எடுத்துக்கிட்டு போகணும்.